தென்னங்கன்றுன்னு சொன்னாலே காண்டாமிருக வண்டினுடைய பிரச்சனை வந்து ஆரம்பத்தில் நடவு செய்த ஒரு வருடம் ரெண்டு வருடம் வரைக்கும் தென்னங்கன்றுகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னா காண்டாமிருக வண்டு. இந்த காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்துவதற்கு இன கவர்ச்சி பொறி இருக்கு. இதை மாதிரி நிறைய முறைகளை நம்ம வந்து இயற்கையான முறையில நம்ம பசுமை பூமி தென்னங்கன்று நடும் போதே இந்த காண்டாமிருக வண்டை மருந்தடிக்காமல் எந்த ஒரு இயற்கை முறையும் செயற்கை முறையும் இல்லாம நேச்சுரலா நம்மள்கிட்ட கிடைக்கிற அந்த தென்னங்கன்றை சுத்தி தகரத்தை வச்சிருக்கோம் பாருங்க. இதை மாதிரி பண்ணும்போது இங்க பாருங்க, இந்த கண்ணுல எந்த ஒரு காண்டாமிருக வண்டும் கிடைக்கல. ஏறக்குறைய ஒரு பத்து மாத கன்றினுடைய வளர்ச்சியை பாக்குறீங்க. இது இல்லாம நம்ம பசுமை பூமி இந்த காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்துறதுக்கு இயற்கை முறையில அன்னாசி வண்டுகளையும் கட்டுப்படுத்தும், சோத்து கத்தாழ, அதே மாதிரி நம்முடைய கரும்பு வகைகள், தாளம்பூ, இத மாதிரி செடிகளை, அளவு முன்னுள்ள செடிகளையும் பயன்படுத்தி நம்ம அந்த காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்தலாம்.